முதல்ல உலகத்துல சமாதானம் வரணும்னா எனக்கு தெரிஞ்சது குடும்பத்துல கணவன் மனைவி உறவுல சமாதானம் வரணும். உள்ளுணர்வு பெறணும். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் உணர்வு. நான் திருமணம் என்ற லைசன்ஸ் வாங்கிட்டேன், நான் என்ன வேணாலும் செய்யலாம், அதுக்காக கொடுத்த லைசன்ஸ் இல்லை. திருமணம் என்றது ஒரு தெய்வீக இணைப்பு, சமுதாயம் ஒப்புக்கொண்ட ஒரு கூட்டுறவுக்கு அங்கீகாரம். ஒருவர் ஒருவர் உடல் பொருள் ஆற்றல் மூன்றையும் பிறருக்கு அர்ப்பணம் செய்து கொண்டு காலம் முழுவதும் நான் வாழறேன் என்று எடுத்துக்கொண்ட ஒரு ஓத்து எடுக்கிறதுன்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி ஒரு வாக்கு, உறுதிமொழி. அதை இல்லையோ காப்பாற்றணும். இப்போ அந்த அளவுக்கு பார்க்கிற போது அன்பர்களே, குடும்பங்கள்ல பெண்ணானாலும் சரி ஆணானாலும் சரி ஒருவரை ஒருவர் மதித்து வாழும். குறை இருக்கலாம், அதற்காக எங்க போக போறோம்? அலட்சியமா பேசியோ, சினத்தோடு பேசியோ, அல்லது ஒருவருக்கு அடித்துக் கொண்டோ வருத்தியோ எங்க போறோம்? வருத்தி விட்ட பிறகு மறுபடியும் எங்க போறது? இங்கேதான் இருக்கணும். இறைவன் என்னுடைய கணவனிடத்திலே அறிவாக இருக்கிறான், உயிராக இருக்கிறான், அசைவாக இருக்கிறான், தேவையாக இருக்கிறான். இறைவனே என்னுடைய மனைவி இடத்துல உயிராக இருக்கிறான், அறிவாக இருக்கிறான், தேவையாக இருக்கிறான், செயலாக இருக்கிறான். நான் அழுத்தம் திருத்தமாக பேசுவது உங்களுக்கு நல்ல படியணும் என்றதுக்குத்தான் பேசுகிறேன். நான் ஒரு குடும்பவாதி. நான் ஊர் தெரிஞ்சுக்கிட்டே வந்த சன்னியாசி அல்ல. உழைத்தேன், பல வாணிபங்கள் எல்லாம் செய்த, ஏழ்மைக்காக ஏழ்மையை போக்கணும் என்ற பாட்டை எடுத்தேன். அரசியலை பற்றி ஆராய்ச்சி செய்தேன், பொருளாதாரத்தை பற்றி ஆராய்ச்சி செய்தேன், ஆன்மாவை பற்றி ஆராய்ச்சி செய்தேன், உயிரை பற்றி ஆராய்ச்சி செய்தேன். ஆனால் கடைசியாக எந்த முடிவு எந்த தெளிவு பெற்றனோ அதை தான் உங்களால் ஒப்பிக்கிறேன். என்றைக்கு இறைவனையே உங்களுடைய அதர் பார்ட் வாழ்க்கை துணைவர் என்ற காணக்கூடிய ஒரு அறிவு உங்களுக்கு வருகிறதோ அங்கே வழிபடும். வழிபடும் என்றால் என்ன? ஈதல் இசைப்பட வாழ்தல், அவர்கள் மனதுக்கு ஒத்தபடி செயலாற்றுவது, வந்த துன்பத்தை போக்குவது என்பது இங்கேதான் தொடங்கணும். ஒரு பெரிய சமுதாயத்துக்கு ஒரு சிறிய கட்டம் குடும்பம் தான். இங்க குடும்பத்துல செய்ய முடியாத வேற எங்கேயோ போய் ஏதோ செய்ய போறோம்ன்றது இல்லை.
ஒரு மினிஸ்டர் போல, அதாவது அமைச்சரை போல அறிவுரையும் வழங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு திருவுருவம்தான் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவன். இங்க விட்டுட்டீங்க, இந்த நட்டத்தை ஈடுகட்ட வேற எங்கேயுமே இல்லை. கணவனிடத்தில் உள்ள குறையே எடுத்து பேசிக்கொண்டிருந்த காலம் போகட்டும் நேற்றோடும் இன்றையோடும். கணவனுடைய பெருமையை எடுத்து கூறும் நாளாக மாறட்டும் இனிமே. அதே போல மனைவியினுடைய குறையே எடுத்து எடுத்து எண்ணி எண்ணி பார்த்து அதை போக்கிடணும் என்ற எண்ணத்திலேயே வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய காலம் இன்னையோட போகட்டும். தங்களுடைய உன்னுடைய வாழ்க்கைக்காக தாயை விட்டு தந்தையை விட்டு, அதாவது ஏன் பெண்களுக்கு சன்னியாசம் இல்லை என்று ஒரு அன்பரை கேட்டாங்க. ஒரு சாமியார் அவர் கேட்டார், அவதான் முதலே சன்னியாசம் எடுத்துத்தான் வந்துட்டாளே வீட்டை விட்டு, அந்த ஒரே சன்னியாசம் தான், ரெண்டாவது சன்னியாசத்துல ரெண்டாவது கிடையாது, அதனால சொன்னாராம். அது ஆசியமாக இருந்தாலும் கூட உண்மைதான். அப்படி வந்துவிட்ட போது உன்னுடைய நன்மையே பெரிதாக எண்ணி உன்னுடைய இல்லத்தினுடைய காப்பே தன் காப்பாக தன்னுடைய சொத்தாக எண்ணி உன்னுடைய குழந்தைகளையே வளர்க்கவும் வாழ வைக்கவும் தன்னை தியாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனைவி, ஒரு சிறு குறையோ அல்லது அவர்கள் விரும்பின வழியே ஒரு சில நடத்தைகள்ல விட்டு கொடுக்கிறதோ ஏன் கூட நான் சம்பாதிக்கிறேன் அதை விட்டுடுங்க. என்னுடைய அன்னை சொல்லுவாங்க, அந்த மாதிரி யாராவது சொன்னா நான் தான் சோறு போடுறேன் அவளுக்கு, என் சொல்லி இல்லையோ கேட்கணும்னு சமாதானத்துக்கு வருவாங்க ஊர்ல இருந்து. அப்ப சொல்லுவாங்க, டே நாய் கூட தான்டா தின்னது சோறு வாங்க. போச்சு, இவர் சோறு போடுறதெல்லாம் போச்சு அதுக்குள்ள. அதுக்கு இல்லடா, ஒரு பெண் வந்து வீட்டை வந்திருக்கான்னா சோறு தின்றதுக்காக வந்தில்லை என்று. அன்பர்களே, அத்தகைய ஒரு பெரிய ஒரு தெய்வீக உறவு கணவன் மனைவி என்றதை.